இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மயில் சுகன்யாவை பார்த்து ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சுகன்யா தலை வலிக்குதுன்னு சொல்கிறார். அதை கேட்ட கோமதி தலை வலிச்சா ரெஸ்ட் எடுக்கலாம் தானேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து சுகன்யா வந்து மயிலை பார்த்து நீயும் கொஞ்ச நாள் வேலைக்கு போயிட்டு இருந்தாலோ என்ன வேலைன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு மயில் வந்து ஹோட்டலில் என்று சொல்கிறார். அதை கேட்ட உடனே கோமதி ஷோக் ஆகிறார். பிறகு மயில் டீச்சர் வேலைக்கு போனேன் என்று சொல்லி சமாளிக்கிறார். இதனை அடுத்து சுகன்யா மயிலை பார்த்து நீயும் மீனா மாதிரி வேலைக்கு போயிருந்தால் வீட்டையும் சும்மா இருந்திருக்கலாம், ஆஃபீஸ்லையும் போய் வந்து சும்மா இருந்திருக்கலாம்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனா கோவப்படுகிறார். அதை தொடர்ந்து பாண்டியன் காலில் வந்து அடிபட்டு வீட்டை வாரார். அதை பார்த்த மயில் மாமா என்ன ஆச்சுன்னு சொல்லி பெரிய சத்தமாக கத்துறார். பிறகு எல்லாரும் ஓடி வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கிறாங்க. இதனை அடுத்து சரவணன் அப்பா கீழே விழுந்துட்டாருன்னு சொல்கிறார். அதே நேரம் பார்த்து மீனாவோட அப்பாவும் அம்மாவும் அங்கே வந்து நிற்கிறாங்க. பிறகு மீனாவோட அம்மா மாப்பிள்ளைக்கு வேலை கிடைச்சதுக்கு வந்து பொங்கல் வைக்கணும்னு சொல்கிறார். இதனை அடுத்து பழனி ஒரே மாதிரி மாப்பிள்ளைக்கு வந்து அரசாங்க வேலையை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனாவோட அப்பா இந்த வேலைக்கு காசு கொடுத்தது சம்மந்தி தானன்னு சொல்கிறார். அதை கேட்ட சுகன்யா இந்த பணத்தை கொடுத்தது மீனா என்று சொல்கிறார். அதை கேட்ட மீனாவோட அப்பா அங்கிருந்து கோபத்தோடு கிளம்புகிறார். பிறகு வந்து குமாரவேல் ராஜியை பார்த்து அரசி எப்படி இருக்கிறாள்னு சொல்லி கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.